Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம் செங்கிப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். செங்கிப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு ஷோரூம் வைக்கிறதுக்கு இடம் ஒன்று விலைக்கு வருது. அந்த இடத்த பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 100-150 மீட்டர் தூரத்தில் இருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்.
செங்கிப்பட்டியில் ஒரு 7500 சதுரடி இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது ஆன் ரோட் ஃபேஸில் இருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. செங்கிப்பட்டி பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே இருக்கு. இது இந்த ப்ராப்பர்ட்டி எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னாக்க, ஒரு ஹாஸ்டல் வைக்கலாம், ரெஸ்டாரண்ட் வைக்கலாம், அல்லது வந்து பில்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணலாம், கார் ஷோரூம், பைக் ஷோரூமு, இந்த மாதிரி சர்வீஸ் சென்டர், இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். இந்த இடத்துல ஒரு 10-15 லட்சம் குடும்பங்கள் இருக்காங்க, நிறைய கிராமங்கள் இருக்கு. வாங்க ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்தோம். இது ஃபுல்லாக எல்லாமே காம்ப்ளெக்ஸ் இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம காம்ப்ளெக்ஸ் பயன்படுத்தலாம், எது வேணாலும் நம்ம பண்ணலாம். ஸோ இது ஒரு பிரைம் லொகேஷன், ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வந்துருக்கு. காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கு. இங்க ஒரு கவர்மெண்ட் ஷாப் இருக்கு. ஃபுல்லாக இந்த இடத்துல காம்ப்ளெக்ஸ் கட்டிருக்காங்க. இங்க இருந்து நம்ம பார்க்க வந்திருக்க இடம் அதுதான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 100-150 அடி தூரத்துலேயே இருக்கு. நம்ம காம்ப்ளெக்ஸ்ல இந்த இடத்துல உங்கள் சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை இப்போ எங்க நிற்கிறோம்னா செங்கிப்பட்டியில் நிற்கிறோம்.
விற்க நினைக்கிற கட்டலாம். இப்போ நம்ம
டுவார்ட்ஸ் தஞ்சாவூர் to Trichy வர வழியில் நிற்கிறோம். சர்வீஸ் ரோட்ல நிற்கிறோம். இதுதான் தஞ்சாவூர்லேருந்து வண்டி வந்துட்டு இருக்கு. இது சர்வீஸ் ரோடு. இந்த சர்வீஸ் ரோட்ல இதுதான் இடம் நம்ம பார்க்க வந்திருக்கு. இந்த இடம் இதுதான் இடம். ரோடு பேஸ் வந்து 22க்கு 50, முன்னாடி வந்து 1050 சதுரடி இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க இதான் 22க்கு 50, இது வந்து 1050 சதுரடி. இதுக்குள்ள உள்ள போனீங்கன்னாக்க இது ஒரு 11 அடி பாதை இருக்கு. இதுக்குள்ள போனீங்கன்னாக்க ஒரு 6000 சதுரடி இருக்கு. ஸோ இது எடுத்தாக்க உள்ளுக்குள்ள ஒரு பாதைக்காக ஒரு இடம் இப்படி ஒதுக்கியிருக்காங்க. அது அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு உள்ளது. அப்புறம் அண்ணனுடைய ப்ராப்பர்ட்டியை ஒரு 1800 சதுரடி அதுல இருக்கு. அதை நம்ம வாங்கிட்டாக்க அந்த பாதையும் நம்ம ஃப்ரீயாவே எடுத்துடலாம். அதுல கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 சதுரடி நமக்கு ஃப்ரீயாவே கிடைச்சிடும். இதான் செங்கிப்பட்டி பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜ் ஏறுறதுக்கு முன்னாடி இருக்கு. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் பண்ணலாம். Electrical shop, garment shop, car showroom, bike showroom, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். ஏன்னா மெயின் ரோட்ல இருக்கனால எது வேணாலும் நம்ம கமர்ஷியலாக பண்ண முடியும். இதோட விலையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வருது. 1950 ரூபாய்க்கு தராங்கிறாங்க. இந்த பட்ஜெட்டை நமக்கு இப்படி ஆன் ரோட்ல நமக்கு கிடைக்குமானாக்க வாய்ப்பே கிடையாது. இங்கே ஒரு 10-20 லட்சம் மக்கள் இருக்காங்க. ஸோ அதனால எது வேணாலும் நம்ம கமர்ஷியலாக பண்ண முடியும்.
இதுதான் இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இது 22க்கு 50, இது மட்டும் 1050 சதுரடி. இதுக்கு அடுத்து ஒருத்தருடைய பிளாட் இருக்குது 1800 சதுரடி. இவங்க ரெண்டு பேருக்கும் இதுதான் பாதை. இங்கே வந்து ஒரு 6000 சதுரடி கிட்ட நமக்கு இடம் இருக்குது. இது வந்து 1800 சதுரடி. இவர் இப்போ விற்கலை. இதையும் நம்ம கொடுக்குறதா தான் சொல்கிறாங்க. இதையும் நம்ம வாங்கிட்டாக்க இந்த பாதையை நம்ம எடுத்துக்கலாம். ஒரே பில்டிங்காக நம்ம கட்டிட முடியும். இது லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. காலேஜஸ் இருக்கனால ஹாஸ்டலு, மேன்ஷன் இந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக எல்லாமே ஃபேக்ட்ரி தான். அதனால் வந்து மேன்ஷன் இதெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க நம்ம ஃப்ரண்ட்டையும்
விருப்பம் அதை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for Trichy property.